நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட கேரள மாநிலம் வயநாட்டில் திடீர் நில அதிர்வு ஏற்பட்டிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது நிலச்சரிவு ஏற்பட்ட வயநாடு பகுதியில் தற்போது இன்று காலை சுமார் 10:15 மணி அளவில் திடீர் நில அதிர்வு ஏற்பட்டதால் பொதுமக்கள் மீண்டும் அச்சத்தில் ஏற்பட்டிருக்கிறார்கள். சுமார் 10:15 மணி அளவில் பயங்கர சத்தத்துடன் நிலம் அந்த அதிர்ந்ததாக நென்மேலி என்கிற பகுதியையும் அதனை சுற்றியுள்ள இடங்களில் உள்ள மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் நில அதிர்வு தொடர்பாக இதுவரை ரிக்டர் அளவையில் எதுவும் பதிவாக இல்லை என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் நென்மேலியும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் உள்ள பொதுமக்கள் அந்த பகுதி முழுவதுமே பலத்த சத்தம் கேட்டதாகவும் நிலம் கடுமையாக அதிர்ந்ததாகவும் தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே இதன் அருகாமையில் தான் நில சரிவு ஏற்பட்டு 400க்கும் மேற்பட்ட மக்கள் கடந்த 10 நாட்களுக்கு மேல் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த பகுதியில் நில அதிர்வு ஏற்பட்டிருப்பது மக்களை மேலும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது, அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நில அதிர்வு தகவலை தொடர்ந்து உடனடியாக பள்ளிகள் அனைத்திற்கும் விடுமுறை விடப்பட்டது. அதே போன்று பல்வேறு பணிகளில் இருந்த பொதுமக்கள், குறிப்பாக கிராமப்புற வேலை வாய்ப்பு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் இருந்த அனைவருக்குமே உடனடியாக விடுமுறை விடக்கப்பட்டது. அனைவரும் தங்களுடைய வீடுகளுக்கு சென்று தற்போது பாதுகாப்பான இடத்திற்கு செல்வதற்கான தயாரிப்பு நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. உடனடியாக அரசு நிர்வாகமும் சில முகாம்களையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஆபத்தான பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள் அதாவது நிலச்சரிவு ஏதேனும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கருதினால் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லலாம் என்றும் முகாம்களும் தற்போது உடனடியாகவே திறக்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த திடீர் நில அதிர்வு என்பது தற்போது வயநாடு பகுதியில் கடுமையான அச்சத்தையும் ஒருவித பயத்தையும் பொதுமக்களிடம் ஏற்படுத்தி இருப்பதாக அங்குள்ளவர்கள் தெரிவிக்கிறார்கள். சுமார் 10:15 மணி அளவில் தான் கடுமையான சத்தத்துடன் இந்த பகுதியில் நிலம் அதிர்ந்ததாக கூறப்படுகிறது. நென்மேலி, படிப்பரம்பு, அஞ்சு முக்கு போன்ற பல இடங்களில் இந்த நில அதிர்வு உணரப்பட்டதாகவும் பொதுமக்கள் தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.